அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்ம யுலப்பி வயகூல் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். ஃபிக்ஹ் பாடத்தினுடைய தொடர்ச்சியிலே கடந்த வியாழக்கிழமை ஹஜ்ஜினுடைய ஃபர்லுகள், வாஜிபுகள், சுன்னத்துக்கள் என்ன என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டோம். இன்றைய தினம் எஹ்ராம் அணுகிற போது நாம் நடைமுறைப்படுத்த வேண்டிய சுன்னத்தான வழிமுறைகள், அப்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடுகள் பற்றி நமக்கு நினைவூட்டப்படுகிறது. அல்லாஹுடைய மகத்தான கிருபையினாலே புனித உம்ரா ஹஜ்ஜை நாம் நிறைவேற்றுவதற்கு முன்னாலே எஹ்ராம் அணிவோம். கடந்த வாரம் நாம் குறிப்பிட்டது போன்று எஹ்ராம் அணிவது அது ஃபரலாக இருக்கிறது. ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய வெளி ஃபரலாக இருக்கிறது. எனவே எஹ்ராம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு ஒரு மஸ்னூனான வழி இருக்கிறது, சுன்னத்தான வழி. எஹ்ராம் அணிய நாம் முடிவெடுத்ததற்கு பின்னாலே நன்கு குளித்து கொள்ள வேண்டும். குளிக்க முடியாவிட்டால், உடல் நலம் இல்லாவிட்டால் ஒலு செய்து கொள்ளலாம். குளிக்க வாய்ப்பு இருக்கிற போது அது மிகச் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. புதிய ஆடைகளாக எஹ்ராம் ஆடைகள் அணிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை வேஷ்டியாக கட்டிக்கொள்ள வேண்டும், மற்றொன்றை மேல் துண்டாக போர்த்தி கொள்ள வேண்டும். அப்படி போர்த்துவதற்கு முன்னாலே நம்முடைய உடம்பிலே வாசனை தேய்த்து கொள்ளலாம். நம்மிடத்திலே வாசனை பொருள் இருக்குமானால் உடம்பிலே நாம் வாசனை பொருள் தேய்த்து கொள்ளலாம். தலையிலே துணி அணிந்து கொள்ள வேண்டும், தலையை மறைத்து கொள்ள வேண்டும். மறைத்து கொண்டு இரண்டு ரக்காத் தொழ வேண்டும். இரண்டு ரக்காத் தொழுது விட்டு தலையை திறந்து விட வேண்டும். தொழும்போது தலையை மறைத்து கொண்டு தொழுதோம். பின்பு தொழுகை எஹ்ராமுடைய நஃபில் ரெண்டு ரக்காத் அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்று நாம் தொழ வேண்டும். குல்யாயுகள் காஃபிரும் குல்ஹு அல்லாஹ், இந்த சூறாக்களை ஓதிக்கொள்வது சிறப்பு வாய்ந்தது. தொழுகை முடித்ததற்கு பின்னாலே தலையை திறந்து உம்ரா செய்ய போகிறவர்கள் உம்ராவை நியத்து செய்வார்கள். உம்ராவுடைய நிய்யத்தை எப்படி? அல்லாஹும இன்னி உரீதுல் உம்ரத்தை ஃபயஸ்ஸிர்ஹாலி வத்தகப்பல்ஹா மின்னியா அல்லாஹ், உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக நான் உம்ரா செய்ய நியத்து செய்கிறேன், அதை எனக்கு லேசாக்கு கபூல் செய் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹும இன்னி உரீதுல் உம்ரத்தை ஃபயஸ்ஸிர்ஹாலி வத்தகப்பல்ஹா மின்னி. இதை சொல்லி இந்த நிய்யத்தை சொல்லிக்கொண்டு மூன்று முறை தல்வியா சொல்ல வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத்த லக்க வல் முல்க் லா ஷரீக லக். பணிந்தேன் அல்லாஹ், உனக்கே பணிந்தேன், உனக்கு துணை இல்லை, உனக்கே கட்டுப்பட்டேன், நிச்சயமாக புகழும் அருட்கொடையும் உனக்கே சொந்தம், அரசாட்சியும் உனக்கே சொந்தம், அதிலே உனக்கு எந்த இணை துணையும் கிடையாது. இந்த தல்வியாவை வார்த்தைகள் பிசகாமல் சொல்வதற்கு முயற்சிக்க வேண்டும், பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் ஒரு வார்த்தையை விட குறைந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எப்போது உம்ரா செய்யக்கூடியவர் எஹ்ராம் கட்டி தல்பியா சொல்லிவிட்டாரோ அப்போது எஹ்ராமினுடைய கட்டுப்பாடுகள் வந்துவிடும். <clears throat> மஹதுராத்துல் எஹ்ராம் என்று அரபியிலே சொல்லுவார்கள். இது ஆணுக்கு. ஒரு பெண்ணின் நிலைமை என்ன? ஒரு பெண்ணின் நிலைமை என்ன? சில சமயம் பெண்களுக்கு அந்த நேரத்திலே மாதவிடாய் காலமாக இருக்கலாம், மாதாந்திர பிரச்சனை இருக்கலாம். அந்த பெண்ணின் நிலைமை என்ன என்று பார்க்கிற போது அந்த பெண் எப்போது மாதவிடாய் நிற்கும் என்று எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சுத்தத்தை நாடி அவர்கள் குளித்து கொள்ள வேண்டும். பெண்கள் குளிப்பதற்கு தோதுவான இடம் இருக்குமானால் குளித்து கொள்ள வேண்டும். அது உம்ராவுக்கு செல்லும் போதும் சரி, ஹஜ்ஜுக்கு துல்ஹஜ் பிற எட்டிலே புறப்படும் போதும் சரி, பெண்மணி தம்முடைய தலையை வாரிக்கொள்ள வேண்டும். வாரிக்கொண்டு எஹ்ராம் கட்டிக்கொள்ள வேண்டும். ஆனால் நஃபில் ரெண்டக்கா தொழ முடியாது. காரணம், அந்த பெண்மணி மாதவிடாய் பெண்ணாக இருக்கிறார்கள். நியத்து செய்து கொள்ளலாம். உம்ராவை நியத்து சொல் செய்து கொள்ளலாம். அல்லாஹும் இன்னி உரீதுல் உம்ரத்தை நியத்து செய்து கொள்ளலாம். நியத்து செய்துவிட்டு தல்வியா சொல்லிக் கொள்ளலாம். தல்வியா சொன்னார் என்றால் அந்த இஹ்ராமுடைய சட்டம் வந்துவிடும். பின்பு மக்காவிற்கு சென்ற பின்பு சுத்தம் ஏற்பட்டு விட்டால், மாதவிடாய் நின்று விட்டால், அதற்கு பின்பு குளித்துவிட்டு தவாஃபுக்கு செல்ல வேண்டியதுதான். ஆண்கள் எடுத்த மாத்திரத்தில் தவாஃபுக்கு சென்று விடுவார்கள். அதற்கு பின்பு பெண்கள் செல்வார்கள். பெண்களுக்கு துணையாக ஆண்கள் கணவன்மார்கள் செல்வார்கள்.
இது பெண்களுக்கான ஒரு எஹ்ராம். பெண்களுக்கான எஹ்ராம் என்ன தொடர்ந்து நாம் எடுத்து சொல்லுவோம். எஹ்ராமுடைய தடைகள் என்ன, கட்டுப்பாடுகள் என்ன? எஹ்ராம் அணிந்து விட்டாலே ரஃபஸ் கூடாது. ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். ரஃபஸ் என்றால் வீண் பேச்சு, வீண் செயல் கூடாது, எப்போதுமே கூடாது, குறிப்பாக அப்போது கூடாது. காரணம், இப்போது நாம் புனித உம்ரா, புனித ஹஜ் செய்ய போகிறோம். எஹ்ராமுடைய அந்த வளையத்துக்குள்ளே வந்துவிட்டோம், கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துவிட்டோம். எனவே குர்ஆனுடைய உத்தரவு என்னவென்று கேட்டால் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீண் பேச்சுக்கள், வீண் செயல்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. பாவமான செயலையும் செய்துவிடக்கூடாது. தர்க்கத்திலேயும் ஈடுபடக்கூடாது. யாராவது நம்மிடத்தில் ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடத்துவார்கள், அது சில சமயம் அதிகரிக்கும், முற்றும். முற்றாத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தர்க்கம் வருகின்ற சூழ்நிலை இருக்குமானால் வார்த்தையை நாம் முடித்து கொள்ள வேண்டும். குரானிலே அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஃபமன் ஃபரத ஃபீன்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். ஜிதால் பண்ணாதீர்கள், தர்க்கம் பண்ணாதீர்கள் என்று. பின்பு நாம் எந்த ஒரு பிராணியையும் கொல்லவும் கூடாது. வேட்டை பிராணி ஏதாவது இருக்கும், இதோ வேட்டை பிராணி என்று இன்னொருவருக்கு சொல்லி, இஹ்ராம் கட்டாதவருக்கு சொல்லி இதை நீங்கள் வேட்டையாடி கொள்ளுங்கள் என்றும் சொல்லவும் கூடாது. நாம் வேட்டையாடக்கூடாது, பிறருக்கும் அதை அறிவித்து கொடுக்கவும் கூடாது. இஹ்ராமுடைய ஒரு தடைகளில் உள்ளதுதான் தையல் ஆடை ஏதும் அணியக்கூடாது. தையல் ஆடை ஏதும் அணியக்கூடாது. குறிப்பாக கலர் ஆடை ஏதும் அணியக்கூடாது. கலர் ஆடை ஏதும் அணியவும் கூடாது. சொல்லப்போனால் கைகளிலே கால்களிலே கையுறை காலுறையும் அணியக்கூடாது. ஆண்கள் கைகளிலே காலுறை கையுறையும் அணியக்கூடாது, காலுறையும் அணியவும் கூடாது. அதோடு தலையை முகத்தை மறைக்கக்கூடாது. ஆண்கள் தலையை முகத்தை மறைக்கக்கூடாது, தொப்பி அணியக்கூடாது, மற்றும் தலப்பாகையும் கட்டக்கூடாது எஹ்ராம் அணிந்தவர்கள். பலா எத்த கன்னஸ், எத்த கன்னஸ் என்னால் தொப்பி அணிவது. கலன்சுவா என்பார்கள் அரபியில் தொப்பிக்கு கலன்சுவா. வலா எத்த அம்மம், இமாமாவும் அணியக்கூடாது, தலப்பாகையும் அணியக்கூடாது. அதற்கு பின்பால் பின்பு வாசனை திரவத்தை பூசக்கூடாது, நுகரவும் கூடாது. அத்தோடு அவர்கள் எஹ்ராம் கட்டிய நிலைமையில தலைமுடி இறக்கக்கூடாது, முடியை பிடுங்கவும் கூடாது. இன்னும் சொல்லப்போனால் எதிர்பாராமல் தாடி முடி இருக்கலாம். தாடி முடியை நாம் அதிகமாக கோதக்கூடாது, முடி உதிர்ந்து கொண்டிருக்கும், முடியை பிடித்து இழுக்கவும் கூடாது. தாடி முடி மட்டுமல்ல, உடம்பிலே நெஞ்சிலே கைகளில் ஏதாவது முடி இருக்கும், பேச்சுவாக்கிலே முடியை இப்படி இழுக்கவும் கூடாது, முடி உதிரக்கூடாது. இதெல்லாம் எஹ்ராமுடைய கட்டுப்பாடுகள். மற்றும் நகங்களையும் வெட்டக்கூடாது, கலர் ஆடை அணியக்கூடாது.
என்பதெல்லாம் இருக்கிறது. இதுதான் இஹ்ராமுடைய தடைகள். அருமை சகோதரர்களே, பெண்களுக்கான அந்த இஹ்ராம் உடை என்ன? எப்போதும் போல் அவர்கள் ட்ரெஸ் அணிவது தான். நமக்குத்தான், ஆண்களுக்குத்தான் கீழே ஒரு வேஷ்டி மேலே ஒரு துண்டு அணிந்து கொள்கிறோம். பெண்களுக்கான உடை இருக்கிறதே, அது ஒரு பொதுவான ஒரு விஷயம்தான். அதே சமயத்தில் கலர் ஆடை அணியலாம், பெண்கள் தங்களுடைய தலையை மறைக்கலாம், ஆனால் முகத்தை மறைக்கக்கூடாது. பெண்கள் எஹ்ராம் உடை அணிந்திருக்கிற போது முகத்தை மறைக்கக்கூடாது. நாம் ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும், நம்மை கடந்து அந்நிய ஆடவர்கள் கடந்து போகிற போது நாம் முகத்தை நம்முடைய கையினால் இப்படி மறைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் மறைத்து கொள்ள வேண்டும். கைகளில் விசிறிகள் இருக்கலாம், கிதாபுகள் இருக்கலாம், அல்லது மக்கன்னா துணி இருக்கலாம். அதை அப்படியே அந்த துணியினால் முகத்தை மறைத்து கொள்ள வேண்டும் அந்நிய ஆடவர்கள். அடுத்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள், எஹ்ராம் கட்டியவர்கள் இங்கிருந்து குளித்து விட்டு கிளம்புகிறார்கள், மறுபடி குளிக்கலாமா? மறுபடி குளிப்பதனால் உடம்பிலே ஒரு அரிப்பு எடுக்கிறது, கசகச என்று இருக்கிறது, வியர்வை அதிகமாக சேர்ந்திருக்கிறது, தவறு ஒன்றுமில்லை, குளிக்கலாம். புனித மக்காவுக்கு சென்ற பின்னே நம்முடைய லக்கேஜ்களை கொண்டு போய் நம்முடைய விடுதிகளிலே இறக்கியதற்கு பின்பு குளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுகிற போது குளிப்பதிலே தப்பொன்றுமில்லை. ஆனால் குளிக்கிற போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குளிக்கின்ற போது வாசனை சோப்புகள் போடக்கூடாது, வாசனை சோப்புகள் போடக்கூடாது, உடம்பை தேய்க்கவும் கூடாது. தேய்க்கிற போது முடிகள் வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று தாடி முடி மற்றும் தலைமுடி இதில் இதிலையும் ஷாம்பு போன்ற அந்த சோப்புகளை போட்டு தேய்க்கவும் கூடாது. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது அல்லாமல் நாம் தல்பியா சொல்லி கொண்டிருந்தோமே, அந்த மும்முறை தல்பியா சொல்லியதோடு நாம் நிறுத்தி கொள்ளக்கூடாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக தல்பியா சொல்ல முடியுமோ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அல் இக்ஸாரம் என தல்பியத்தி மந்தூபுன் வ முஸ்தஹப்புன். ஐந்து ஐந்து வேளை தொழுகைக்கு பின்னால் தல்பியா சொல்ல வேண்டும். நாம் செல்லுகின்ற வழியிலே பயணத்திலே ஆங்காங்கே நாம் தொழுவோம், கூட்டாகவும் தொழுவோம், தனியாகவும் தொழுவோம். தொழுத கையோடு ஒரு மூணு முறை தல்பியா சொல்லிவிட வேண்டும். இதை துல்ஹஜ் பெருநாள் வருகிறது, மூணு நான்கு நாட்கள் நாம் தொழுகைக்கு பின்னால் தக்பீர் சொல்லி கொண்டிருப்போம். அதுபோன்று ஹாஜிமார்கள் தல்பியா சொல்லி கொண்டிருக்க வேண்டும். எதுவரை என்றால் அந்த உம்ரா முடிகிற வரை தான். உம்ரா முடிந்ததுக்கு பின்னால் தல் தல்பியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் தல்பியா எப்போது தொடங்கும் என்று கேட்டால் ஹஜ்ஜுக்கான எஹ்ராம் கட்டும்போது தான்.
எனவே ஐந்து வேளை தொழுகையில் சஹர் நேரங்களில் தஹஜ்ஜு தொழுகிற போது ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாறும்போது, உதாரணமாக பஸ்ஸில் ஏறி உட்கார்றோம் தல்பியா, பஸ்ஸிலேருந்து இறங்கி ஒரு இடத்துல போய் செட் ஆகிறோம் தல்பியா, நம்முடைய அறைக்கு வருகிறோம் தல்பியா. இப்படி ஒரு ஹாலத்திலிருந்து இன்னொரு ஹாலத்துக்கு மாறுகிற போது காலை மாலை நேரத்தில் மே மேலே ஏறும்போது கீழே இறங்கும்போது, மேலே ஏறும்போது என்றால் என்ன அர்த்தம்? படிகளில் ஏறும்போது தல்பியா சொல்லிக்கொண்டே ஏறுவது. மேலே இருந்து கீழே இறங்கும்போது, வேலையை முடித்துவிட்டு கீழே இறங்கும்போது, அதே போன்று சக ருக்பான்களை, நம்மை போன்ற எஹ்ராம் கட்டிய நண்பர்களை பார்க்கிற போது தல்பியா. எஹ்ராம் கட்டிய லட்சோப லட்ச மக்களை நாம் பார்ப்போம், அவர்கள் நம்மை பார்த்து தல்பியா சொல்வார்கள். தல்பியாவுக்கு அவ்வளவு முதல் மரியாதை இருக்கிறது. தல்பியா தல்பியா லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த வார்த்தையை நாம் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எனவே மெயினாக முக்கியமாக ஹாஜிமார்களுக்கு இது போன்ற விஷயங்கள் கடந்த காலத்திலே நாம் சுன்னத்து வாஜிபுகள் ஃபர்லுகளை சொன்னோம். இது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எஹ்ராம் முடி அந்த உம்ரா முடி தவாஃப் முடிஞ்சு சஃபா மர்வா சை செஞ்சு தலைமுடி இறக்குகிற வரை இந்த கட்டுப்பாட்டிலே இருந்த அல்லாஹ்வுடைய கிருபையினாலே நாம் அதற்கு பின் உம்ரா முடிக்கிறோம். ஆனால் தல்பியா தவாஃப் முடிந்ததோடு தல்பியா முடி த தல்பியா முடிந்துவிடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தல்பியா சொல்லிக்கொண்டே போகிறீர்கள். காபத்துல்லாவை தவாஃப் செய்கிற ஏழு சுற்று ஏழு சுற்று தவாஃப் செய்த கையோடு அடுத்து தல்பியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சஃபா மர்வாவுக்கு செல்கிற போதெல்லாம் தல்பியா வேண்டியது கிடையாது. அங்கே சென்று ஒவ்வொரு சுற்றிலும் ஓத வேண்டிய துவாக்களை ஓதி கொண்டிருக்க வேண்டும், அவ்வளவுதான். இது போன்ற பல விஷயங்களை நமக்கு உலமாக்கள் ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பார்கள். நாம் நம்முடைய இந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய காலகட்டங்களில் இதை அமுல்படுத்தி நாம் நன்மைகளை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். இது போன்ற பாக்கியங்களை வல்ல அல்லாஹ் இந்த உம்மத்தாருக்கு, நம்முடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்களுக்கு அத்தனை பேருக்கும் அந்த சிறப்பான பாக்கியங்களை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.